ஷெட்யூல்டு இன கூட்டணி சார்பில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மற்றும் புத்தர் ஆகியோரின் கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம். சென்னை சேப்பாக்கத்தில் சி என் கே சாலை அருணாச்சலம் தெருவில் ஷெட்யூல் இன கூட்டணி சார்பில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மற்றும் புத்தர் கொள்கைகள் விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டம் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் சேவா ரத்னா சி ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவை அமைப்பாளர் புத்திஸ்ட் ஜே பி நாகபூஷணம், அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் பொ. ராஜேந்திரன், சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் மையம் தலைவர் டி அந்தோணிசாமி, தமிழ்நாடு ஆதி ஆந்திரர் பேரவை தலைவர் கே சி கொண்டையா, அண்ணா பத்திரிகையாளர் சங்கம் தலைவர் பீட்டர் பால்ராஜ், ஆதிக்குடி போராளிகள் இயக்கம் நிறுவனர் துணைத் தலைவர் தே அம்பேத்கர் பிரசாந்த், தலித் மக்கள் முன்னணி கட்சி திருவள்ளுவர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் கொரட்டூர் எம் சுரேஷ், ஜெய்பீம் மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் தா நாவரசு ஆதித்யன், மக்கள் உரிமை வழக்கறிஞர் எஸ் நமச்சிவாயம் மற்றும் பல்வேறு கட்சி இயக்கங்கள் தலைவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மற்றும் புத்தர் கொள்கைகளை விளக்கி பேசினார்கள். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கூட்டணி சார்பாக டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கையும் புத்தருடைய கொள்கையும் விளக்க கூட்டமாக இதுவரை ஏழு முறை நாங்கள் திருமண கூட்டம் போட்டிருக்கிறோம். இதில் தலைமை பொறுப்பேற்று நடத்தி தந்த அருமை சகோதரர் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அருமை அண்ணன் சேவரத்னா சி ராஜன் அவர்களுக்கு எங்களுடைய செல்லுக்குடியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த கூட்டம் என்னன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கையும் புத்தர் கொள்கையும் வெகுஜன மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் பல இடத்துல நாங்கள் போடுறோம். ஏன்னா இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை ஒரு சமுதாயத்துக்கான தலைவராக பார்க்கின்ற அந்த மாறுதல் ஏற்படணும் என்றதுக்காக தான் அனைத்து வெகுஜன மக்களுக்கான தலைவர் என்பதை இந்த மக்கள் புரிஞ்சுனதுக்காக இந்த கூட்டங்களை அங்கங்கே போட்டு அவருடைய கொள்கைகளை நாங்கள் தெரிவிச்சுன்னு வரோம். சொல்லிக்கூடிய நிர்வாக அதே போல இந்த மக்களுக்கு சிறு மக்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வன்கொடுமைகளையும் இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். இந்த வன்கொடுமைகளை வந்து பாதிக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு உடனடியாக நீதி கிடைக்கணும். வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாதபடி அதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு உடனே எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த கூட்டங்களை எங்களுடைய பதிவுகளை நாங்கள் பதிவு செஞ்சுன்னு வரோம். அதே போல கரூர் மாவட்டத்துல இன்னைக்கு நாற்பத்தேழு உயிர் இழந்திருக்கிறாங்க. அந்த கரூர் மாவட்ட உயிரிழந்த மக்களுடைய சொந்தங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த சொல்லிட்டு சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் வருங்காலத்தில் நடவாதபடி தமிழக அரசு, முக்கியமாக காவல்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதற்கான தகுந்த பாதுகாப்பும் நடவடிக்கை அவர் எடுக்கணும். ஏன்னா அந்த மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு தான் வருகுது. விஜய காரணம் காட்டி இது நழுவி போறதெல்லாம் இனிமே வருங்காலத்துல இருக்கக்கூடாது. இது போன்ற கூட்டங்கள்ல வருகின்ற சேதாரங்கள் இனிமே வர நேரா நேரிடாதபடி அதற்கான தகுந்த பாதுகாப்பு தமிழக அரசு பொறுப்பேற்றுக்கணும், காவல்துறை பொறுப்பேற்றுக்கணும். அதே போல இந்த கூட்டத்தை வந்து பரப்புரை நடத்தின விஜயும் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பேற்றுக்கணும். அந்த மக்களுக்கான தேவைகள் எல்லாம் சந்திச்சிருக்கணும், அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கணும். அதுவும் அவர் தவறிவிட்டாரு. இது போன்ற சம்பவங்கள் வருங்காலத்துல நடக்காதபடி விஜய் அதை உணர்ந்து இனிமே இது போன்ற உயிர்கள் போகாதபடி அவரும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய தகுந்த ஏற்பாடுகளை செய்திருக்கணும். அது அவரே தவறிட்டாரு. அதனால இது போன்ற கரூர் மாவட்ட சம்பவங்கள் வந்து நடைபெறக்கூடாது. அதனால இந்த மாதிரி கரூர் மாவட்ட சம்பவத்தை ஏற்படுத்திய யாராக இருந்தாலும் அவங்களை கண்டனத்துக்குரியது. எங்களுடைய செழிகுடியின் சார்பாக அந்த எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். செழினு கூட்டணி சார்பாக இன்னும் பல கூட்டங்கள் நடத்துவோம். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையும் புத்தருடைய கொள்கையும் செழின மக்களுடைய வரலாற்றுகளையும் அவர்கள் மீது இழைக்கப்படும் வன்கொடுமைகளையும் இந்த மக்களுடைய இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த என்பதே எங்களுடைய நோக்கம். செழின குறிப்பாக செம்மையாக இதை செய்யும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.